தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிமு ஆறாம் நூற்றாண்டில் ஜெயின மதம் துவங்கியது. அவ அதில் இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் வருகிறார்கள். இருபத்தி நான்காவது தீர்த்தங்கரர் தான் மகாவீரர் என்ற ஒரு மாபெரும் ஒரு துறவி. ஜெயின மதத்தின் அடிப்படை என்னவென்றால், எந்த உயிரையும் கொல்லக்கூடாது, எந்த உயிரினத்துக்கும் தீங்கு செய் தீங்கு விளைவிக்கக்கூடாது என்பதுதான். அது மட்டுமல்ல, மிகவும் கடுமையான பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்க வேண்டும். அப்போதுதான் ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையில் முக்தி அடைய முடியும். விசேஷமாக பெண்களுக்கு இந்த பிரிவில் முக்தி கிடைக்காது. அவர்கள் கடுமையான துறவரத்தை கட்டுப்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும். அப்படி மேற்கொண்டால் மறுஜன்ம காலத்தில் அவர்கள் ஆணாக பிறந்து அவர்களுக்கு முக்தி கிடைக்கும். அப்போதும் துறவரத்தை கடுமையாக மேற்கொள்ள வேண்டும். அதான் விசேஷமாக அவர்கள் ஆண்கள் துறவரம் கொள்பவர்கள் துணி உடுத்தி கொள்ளக்கூடாது. திசைகளே அவர்களுக்கு ஆடையாக அமையும். நிர்வாணமாகத்தான் இருப்பார்கள். இதுதான் ஜெயின மதத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கருத்துக்கள். இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக பார்ப்பார்கள். அது மிக மிக அற்புதமான ஒரு விஷயம். சரி, இப்படியாக இருந்தது பாருங்கள். இதற்கு அப்படியே எதிர்ப்பதமாக புத்த மதம் வந்தது. ஏனென்றால் அம்மணமாக திரிவதனால் மட்டும் ஒருத்தர் முக்தி அடைந்து விட முடியாது. உயிர்களை கொல்லாமல் இருப்பதன் மூலமாக மட்டும் ஒருத்தருக்கு மோட்சம் வாய்த்து விடாது. அதாவது எட்டு விதமான அஷ்டாங்க சித்திகள், அஷ்டாங்க தத்துவங்கள், எட்டு விதமான தத்துவங்கள் இருக்கிறது, உண்மைகள் இருக்கிறது. நற்சிந்தனை, நல்ல அறிவு, நல்ல பேச்சு, நல்ல செயல், நல்ல அனுபவம், நல்ல முயற்சி, நற்காட்சி, இப்படியாக எட்டு வகையான கருத்துக்களை கொண்டதுதான் புத்த மதம். அஷ்டாங்க தத்துவங்கள் என்று சொல்வார்கள். ஆசையை துறக்க வேண்டும், இந்த உலகத்தை துறக்க வேண்டும் என்பதாக அவர்கள் சொன்னார்கள். உயிர்களை சித்திரவதை செய்யக்கூடாது என்பதும் அதில் இருக்கிறது. அதாவது ஜெயின மதத்திற்கு மதத்திலிருந்து அது விலகி அதற்கு எதிர்பதமாக செயல்பட்டார்கள். அதில் புத்தர் வந்து பரிநிர்வாணம் அடைந்தவர். அதாவது எல்லாம் துறந்தவர், எல்லாம் பூரணர் அப்படிங்கிறது தான் பரிநிர்வாணம் என்ற அர்த்தம். ஆடை உடுத்தாமல் முழு முழுமை அடைந்தவர் என்ற அர்த்தமாக வருகிறது. சரி, காலப்போக்கில் இதற்கு ஆப்போசிட்டாக உயிர் பலி செலுத்த வேண்டும். நீங்கள் என்னதான் நல்ல நற்காட்சி பார்த்தாலும், நற்செயல்கள் புரிந்தாலும், நல்லபடியாக பேசி நீங்கள் வாழ்ந்தாலும் நீங்கள் மோட்சத்தை அடைய முடியாது. கடவுளை திருப்திப்படுத்த வேண்டுமென்றால் நம்முடைய பாவங்களுக்கு நாம் பலி செலுத்தியே ஆக வேண்டும். அதுதான் உயிர் பலி செலுத்த வேண்டும். அதைத்தான் கடவுள் அங்கீகரிப்பார். அப்போதுதான் நம்மை அவர் மன்னித்து அவருடைய வழிகளை கைக்கொள்ளும்படியான நமக்கு கடவுள் உதவி செய்வார் என்று சொல்லி யூதர்கள் அடுத்து அப்படி வந்தார்கள். அடுத்து அவர்களுக்கு எதிர்பதமாக கிறிஸ்தவர்கள் ஜீசஸ் கிரைஸ்ட் வந்தார். அவர் எப்படி என்றால், அவர் யூத மரபிலே பிறந்து வளர்ந்தவர் தான், யூத மார்க்கத்திலே. ஆனாலும் அவர் சொன்னார், பலி செலுத்து செலுத்துவதை அவர் நிறுத்த நிறுத்த வைத்து விட்டார். ஏனென்றால் அவரே பலியாக கடவுளுக்கு தன்னை ஒப்பு கொடுத்து விட்டார். ஆகையால் இனிமே மிருக பலி, பறவைகள் பலி, எந்த பலியும் உலகத்தில் யாரும் செலுத்த வேண்டியதில்லை. ஒவ்வொருவரும் தன்னைத்தானே தியாகம் செய்ய வேண்டும் கடவுளுக்காக என்று ஒரு அற்புதமான வழியை காண்பித்தார். அதுதான் அன்பின் வழி. அந்த வழியில் மாத்திரம்தான் ஒவ்வொருத்தரும் கடவுளை அடைய முடியும், மோட்சத்தை அடைய முடியும் என்பதாக அவர் கற்பித்தார். அடுத்து அவரை பின் அவருக்கு எதிர்ப்பதமாக இஸ்லாம் மதம் மார்க்கம் வந்தது. அது என்ன என்றால், தனி ஒரு மனிதன் அவரை பின்பற்றக்கூடாது, அவர் கடவுளாகி விடவும் முடியாது. கடவுள் என்பவர் உருவமற்றவர், அவர் எல்லாவற்றுக்கும் மேலே எஜமானானவர், நாம் அவருடைய அடிமைகள், அவரே எல்லாம் வல்லமை உள்ளவர், அவர் உருவமற்றவர் என்று சொல்லி அவர்கள் அதற்கு கிறிஸ்தவத்துக்கு எதிர்ப்பதமாக சில தத்துவங்களை கொண்டு வந்தார்கள். அடுத்து இந்த இஸ்லாத்திற்கு எதிர்ப்பதமாக கடவுள் என்பவர் எங்கேயோ வானத்திலேயோ நமக்கு கண்ணு தெரியாத இடத்திலேயோ அவர் இல்லை, அவர் நமக்குள்ளே தான் இருக்கிறார். அந்த கடவுள் என்ற மெய்ப்பொருளை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நமக்குள்ளேயே நாம் தேடி உணர்ந்து அதை அனுபவித்து தான் நம்முடைய மனக்கண்கள் திறக்கும், நாம் உண்மையான முக்தி அடைய முடியும், கடவுளோடு நாம் ஒன்றி வாழலாம் என்றதாக இந்து மதம் போதித்தது. அடுத்தது அதற்கு இன்னும் கொஞ்சம் எதிராக சங்கரர் இன்னும் அதை ஆழமாக கொண்டு சென்றார். என்னவென்றால், கடவுள் நமக்குள்ளே இருக்கிறார் என்று சொல்வதை விட நாமும் கடவுளும் ஒன்றுதான். கடவுள் என்று சொல்லக்கூடியது அது ஒரு பிரம்மம், அதாவது பரபிரம்மம். அதுதான் இந்த பூமி எங்கும் இந்த வையகம் எங்கும் மட்டும் அல்ல, அண்ட சராசரம் முழுவதும் அதற்கு அப்பாலும் இருப்பது. அந்த பரபிரம்மமும் நாமும் ஒன்றுதான். அகம் பிரம்மாஸ்மி, நானே அது, நீயே அது.
தத்துவமசி என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு ஆழமான ஒரு தத்துவத்தை சங்கரர் கொண்டு வந்தார். அதாவது சத்தியத்திற்கும் மனிதனுக்கும் எந்த வேறுபாடும் இல்லை, கடவுளுக்கும் மனிதனுக்கும் எந்த வேறுபாடும் இல்லை. கடவுள் ம கடவுள் கடவுளுக்குள்ளே தான் மனிதன் இருக்கிறான், மனிதனுக்குள்ளே தான் கடவுள் இருக்கிறது. இரண்டையும் பிரித்து பார்க்க முடியாது. இப்போ ஒரு ஒரு குடத்துக்குள்ளே இருக்கக்கூடிய காற்றுக்கும் குடத்துக்கு வெளியே இருக்கிற காற்றுக்கும் எந்த வேறுபாடும் இல்லை. வேறுபாடு எல்லாம் குடம் அப்படிங்கிற பொருள் தான், குடம் என்ற பொருள் தான். அதே போல் மனிதன் என்ற அந்த நான் என்ற அந்த அகங்காரம் மட்டும்தான் கடவுளுக்கும் நமக்கும் பிரிவினை உருவாக்கி வைத்திருக்கிறது. இதை எடுத்து இந்த நான் என்பதை எடுத்து விட்டால் இரண்டும் ஒன்று சேர்ந்து சேர்ந்து விடும் என்பதாக சங்கரர் போதித்தார். பாருங்கள், இது ஏன் சொல்கிறேன் என்றால், ஜைன மதத்தில் ஆரம்பித்து ஒன்று இன்னொன்றுக்கு எதிராக, ஒன்றொன்று அதற்கு வேறொன்றுக்கு எதிராக இப்படியே வளர்ந்து கொண்டே வந்தது. சரி, இது இதோடு நிற்கவில்லை, இன்னும் வளர்ந்து கொண்டே தான் போகிறது. இப்போது நம்ம என்ன ஒரு பிரச்சனைனா, ஒரு ஒற்றுமை இருக்கிறது. இதில் எல்லாம் நீங்கள் கூர்ந்து கவனித்தீர்களானால் ஒரு ஒற்றுமை இருக்கிறது. இதில் எல்லாம் என்ன ஒற்றுமை என்றால், அதாவது ஒன்றுக்கொன்று முரண்பாடு உடையதாக இருக்கிறது. அதுதான் இதில் இருக்கிற ஒற்றுமை. ஒன்றுக்கொன்று முரண்பாடு உடையது. அதாவது ஜைன மதத்துக்கு எதிராக புத்த மதமும், புத்த மதத்துக்கு எதிராக யூத மதமும், யூத மதத்துக்கு எதிராக கிறிஸ்தவமும், கிறிஸ்தவத்துக்கு எதிராக இஸ்லாமியமும், இஸ்லாத்துக்கு எதிராக இந்துவும், இந்துத்துவத்துக்கு எதிராக ஆதிசங்கரர் உருவாக்கின அப்படி ஒவ்வொரு விஷயங்களும் ஒன்றுக்கொன்று ஒன்றுக்கொன்று முரண்பட்டு கொண்டே தான் செல்கிறது. இந்த முரண்பாடு என்கிற விஷயம் எல்லாருக்கும் பொதுவாக இருக்கிறது. ஆனால் இந்த இந்த மதங்களிலே இருக்கக்கூடிய அத்தனையும் ஒரே ஒரு விஷயத்தை தான் மையப்படுத்துகிறது. எதுக்காக என்றால், மனிதர்கள் ஒற்றுமையாக வாழ வேண்டும். மனிதன் ஒன்றுபட்டு ஒருவருக்கொருவர் அன்போடும் ஐக்கியத்தோடும் சந்தோஷத்தோடும் சமாதானத்தோடும் வாழ வேண்டும் என்பதைத்தான் அத்தனை மதங்களும் வலியுறுத்துகிறது. ஆனால் அதை கைக்கொள்ளும் போது அது முரண்பாடை உருவாக்குவது நிச்சயமாக உருவாக்கி வருகிறது. அது அத்தியாவசியமாக தவிர்க்க முடியாத முரண்பாடுகளை உருவாக்கிறது. ஒவ்வொரு மதமும் ஒவ்வொரு மதமும் ஒவ்வொரு வேதமும் ஒவ்வொரு கடவுளும் தனக்குள்ளேயே தன் தனக்கும் மற்றவங்களுக்கும் முரண்பாடை உண்டாக்குகிறது. ஆகையால் சகோதரர்களே, நாம் இதை ஆழமாக சிந்திக்க வேண்டும். பாருங்கள், முரண்பாடுகளை தவிர்ப்பதற்காகத்தான் இத்தனை கடவுளும் இத்தனை வேதமும் இத்தனை மதமும். ஆனால் நாம் முரண்பாடை தவிர்த்திருக்கிறோமா என்று பார்த்தால் இல்லவே இல்லை. இன்றைய வரைக்கும் அந்த முரண்பாடு இருந்து கொண்டு தான் இருக்கிறது. இஸ்லாத்துக்கு விரோதமாக யூதர்களும், யூதர்களுக்கு விரோதமாக இஸ்லாத்தியர்களும், கிறிஸ்துவர்களுக்கு விரோதமாக இந்துக்களும், இந்துக்களுக்கு விரோதமாக கிறிஸ்துவர்களும், ஜைனத்துக்கு விரோதமாக பௌத்தர்களும், பௌத்தத்துக்கு விரோதமாக ஜைனர்களும், இப்படியாக ஒன்றுக்கொன்று முரண்பட்டு கொண்டே இருக்கிறது.
தயவுசெய்து சகோதரர், நாம் இதை ஆழமாக சிந்திக்க வேண்டும். இத்தனை மதங்கள் தோன்றுக்கு என்ன காரணம் என்றால், நமக்குள்ள ஒற்றுமை வர வேண்டும். நம்ம எல்லாரும் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இத்தனை மதமும் இத்தனை வேதமும் இத்தனை கடவுளர்களும் இருப்பது. ஆனால் நாம் அதை உணராமல் நாம் இரண்டு வகையில் முரண்படுகிறோம். எப்படி என்றால், முதலாவது நானும் நீங்களும் முரடு முரண்படுகிறோம், ஒரு மதத்துக்காரனும் இன்னொரு மதத்துக்காரனும். இரண்டாவது, எனக்கு நானே முரண்படுகிறேன், எனக்குள்ளே நானே முரண்பாடான சில கருத்துக்களை உடையவனாக காணப்படுகிறேன். ஆகையால் இந்த முரண்பாடு என்பதை நாம் தவிர்த்து விட்டோமானால் நிச்சயமாக நாம் எல்லாம் ஒன்றுபட்டு விடுவோம். இந்த முரண்பாடை எப்படி தவிர்ப்பது என்றால், முரண்பாடுக்கு அடிப்படையே நான் என்பதுதான். நான் கிறிஸ்துவன் என்பதை தூக்கி எறிய வேண்டும், நான் இஸ்லாமியன் என்பதை தூக்கி எறிய வேண்டும், நான் இந்து என்பதை தூக்கி எறிய வேண்டும், நான் பௌத்தன் என்பதை தூக்கி எறிய வேண்டும், நான் ஒரு ஜைன மதஸ்தக்க என்பதை தூக்கி எறிய வேண்டும், நான் ஒரு யூதன் என்பதை தூக்கி எறிய வேண்டும். இந்த நான் நான் என்று எதெல்லாம் வருகிறதோ அதையெல்லாம் தூக்கி எறிய வேண்டும். நான் நாடார், நான் கவுண்டர், நான் நாய்க்கர், நான் பிராமணன், நான் இன்ன குலம் என்று சொல்லிக்கூட குலம், கோத்திரம், இனம், ஜாதி, மொழி எல்லாத்தையும் தூக்கி எறிய வேண்டும். நான் தமிழன், அதையும் தூக்கி எறிய வேண்டும். நான் மலையாளத்துக்காரன், அதையும் தூக்கி எறிய வேண்டும். நான் சைனீஸ், அதையும் தூக்கி எறிய வேண்டும். நான் ஆங்கிலேயன், அதையும் தூக்கி எறிய வேண்டும். நான் தெலுங்கு தேசத்தை சார்ந்தவன், அதையும் தூக்கி எறிய வேண்டும். நான் இந்தி பேசக்கூடியவன், அதையும் தூக்கி எறிய வேண்டும். எதெல்லாம் நான் நான் என்று வரை அத்தனை தூக்கி எறியுங்கள் சகோதரர்களே. நான் படித்தவன், நான் படிக்காதவன், நான் பணக்காரன், நான் உயர்ந்தவன், நான் தாழ்ந்தவன், நான் புத்திசாலி, நான் ஞானி, நான் பாமரன், நான் அறிவு இல்லாதவன், இப்படி எந்தெந்த நான் வருகிறதோ அத்தனையும் தூக்கி எறிந்து பாருங்கள். மிச்சம் சொச்சம் என்ன இருக்கிறது என்று ஒன்றுமே இருக்காது, ஒன்றுமே இருக்காது. அந்த ஒன்றும் இல்லாமல் இருந்து, அந்த ஒன்றும் இல்லாமல் தான் உண்மை, அந்த ஒன்றும் இல்லாமல் தான் நாம். ஆம் சகோதரர்களே, நாம் அனைவரும் ஒன்று என்பதை உணர்ந்து கொள்வதற்கு யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது மூத்தோர் மொழி. ஆகையால் நாம் எல்லாத்துக்கும் ஒரே குலம், அது அன்பின் குலம்தான், அன்புதான். ஆண்டவர் சொல்கிறார், பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்று பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையால் இந்த பலி செலுத்துதல், இந்த நற்செயல்களை செய்தல், இது எல்லாத்தையும் விட இரக்கமும் அன்பும் தான் மிக மிக முக்கியமானது. இதையே பகவத்கீதையிலே நீ எல்லாவற்றையும் செய், ஆனால் அந்த செயலின் மீது பற்று வைக்காதே, பற்றற்ற நிலையில் செய், அதனுடைய பலனை கடவுள் பார்த்து கொள்வார், பலன் கடவுளை சார்ந்தது என்று அற்புதமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி ஒவ்வொரு வேதங்களிலும் மகத்துவமான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் நாம் அதை தவறாக புரிந்து கொண்டு நமக்குள்ளே பயங்கர பிரிவினைகள், சண்டைகள், முரண்பாடுகள், கருத்து வேறுபாடுகள் போன்ற யுத்தங்கள் போன்றவற்றை நாம் நிகழ்த்தி கொண்டே இருக்கிறோம். நான் தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். நன்றி.